எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த அற்புதமான வரலட்சுமி விரத திருநாளின் பொழுது முப்பெரும் தேவிகளும் நம்ம வீடுகளில் எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும், முதல் முறை வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பின்பற்ற வேண்டியவைகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கங்களும் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி தருவதற்காக வரலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் பெண்கள் ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்கும் பொழுது நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான அருளை வரலட்சுமி தாயார் வழங்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய பூஜையின் காரணமாக கண்டிப்பாக அந்த வீடுகளில் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் பெருகும். அதே சமயத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் என்றென்றைக்குமே நிலைத்திருக்கும். அப்படி அந்த விதத்தில் பெண்கள் இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது வரங்களை வாரி தரக்கூடிய வரலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து அனைத்து விதமான செல்வ வளங்களையும் தருவாங்க அப்படிங்கிற காரணத்தாலேயே நம்ம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு செய்யக்கூடிய பூஜையில ஒரு சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணும். முதல் குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் அதிகாலை நேரத்தில், அதுவும் இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சிடணும். குளிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி நம்ம குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டினுடைய பின்வாசல் கதவு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பின்வாசல் கதவை திறந்துட்டு அதுக்கப்புறமா அதை சாத்திட்டு முன்வாசல் கதவை திறக்கணும். முன்வாசல் கதவை திறக்கும் பொழுது எல்லா நாட்கள்லையுமே நம்ம அஷ்டலட்சுமிகளினுடைய பெயரை சொல்லி திறப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எல்லா நாட்கள்லையுமே செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் காலை நேரத்தில் முன்வாசல் கதவை திறக்கும் பொழுது கட்டாயமாக அஷ்டலட்சுமிகளினுடைய பெயரை சொல்லி திறப்பது அப்படிங்கிறத மட்டும் உறுதி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது அந்த வாசல்ல பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் பஞ்சகவ்யம் உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பஞ்சகவ்யத்தை தண்ணீரில் கரைச்சி அதை தெளித்து விட்டதுக்கு அப்புறமா கோலம் போடலாம். இரண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நிலைவாசல் பூஜை செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். நிலைவாசலை முழுவதுமே தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு நம்ம பூக்கள் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நிலைவாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய கிரகலட்சுமி மற்றும் குலதெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வாசம் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற காரணத்தால் நிலைவாசல் பூஜை கட்டாயமாக செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சமையலறையில் கண்டிப்பாக இன்றைய நாள் நம்ம முதல்ல சமைக்க வேண்டிய உணவு எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வாங்கக்கூடிய பால்.
பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை கறந்த பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நம்ம வீட்டு சமையலறையில் முதல்ல சமைக்க வேண்டிய உணவு எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பால் காய்ச்சுவது. அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது பெண்கள் கண்டிப்பாக அவங்களுடைய கைகளில் நோன்பு கயிறு கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். பூஜை செய்யக்கூடியவர்களும் செய்யணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்களும் கைகளில் நோன்பு கயிறு கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நோன்பு கயிறு எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்குண்டான தனிப்பதிவை நான் கூடிய விரைவில் தரேன். அடுத்ததாக நான்காவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்வோம். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, இந்த மாதிரி விளக்குகள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த அகல் விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். அனைத்து விளக்குகள்லையுமே நம்ம நெய் ஊற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். முடியாத பட்சத்தில் நம்ம ஒரு தீபத்திலேயாவது நம்ம நெய் ஊற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வீடுகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரினுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டுக்கு வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலி வரத்தை அருளக்கூடிய வரலட்சுமி தாயாரும் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்து நம்ம செய்யக்கூடிய பூஜைகளில் மகிழ்ந்து நமக்கு வரங்களை வாரி தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தெய்வங்கள் யாருடைய வீடுகளுக்கு வாசம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு சுறுசுறுப்போடு இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளில் தான் தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் இந்த விஷயங்கள், அதாவது இந்த பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது எந்த விதமான சலிப்போ சோம்பலுமோ இல்லாமல் நல்ல ஒரு சுறுசுறுப்போடு இந்த வேலைகள் எல்லாத்தையுமே ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது அந்த ஈடுபாடு இருக்கக்கூடிய காரணத்தாலேயே அந்த வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரும் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்து நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்தையுமே தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இன்றைய நாள் பெண்கள் வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய உடல் சோர்வு மற்றும் கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு நல்ல ஒரு சந்தோஷத்தோடையும் மனமகிழ்ச்சியோடையும் இந்த பூஜைகள் செய்து அனைத்து விதமான வரங்களையும் பெற்று நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைவதற்குண்டான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பூஜைகள் செய்யும் பொழுது தங்களை மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு பூஜைகள் செய்யணும். அதிகாலை நேரத்தில் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமாவே நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு நம்மளுடைய வேலைகளை செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்ததாக ஆறாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்வதன் காரணமாக நிறைய விதவிதமான நெய்வேத்தியங்கள் எல்லாமே செய்வோம். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், உளுந்து வடை, இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விதமான நெய்வேத்தியங்கள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தவைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாமே செய்வோம். அப்படி நம்ம நெய்வேத்தியங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக நம்ம வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பானகம். பானகம் அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒன்று. அப்படிப்பட்ட அந்த பானகத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வர சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல வந்ததுமே நம்ம பானகம் கொடுத்து உபசரிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். பொதுவாகவே இந்த மாதிரி சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும் பொழுது அந்த சுமங்கலி பெண்களோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வது ஐதீகம் இருக்கு. அதனால நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல நம்ம பானகம் கொடுத்து உபசரணை செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அடுத்ததாக ஏழாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது பூஜைக்குண்டான ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லுவோம். இதை தவிர்த்து நம்ம கட்டாயமாக சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கனகதாரா ஸ்தோத்திரம். கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கக்கூடிய இடங்கள்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்து அந்த இடத்துல செல்வமழை பொழிவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம வீடுகளில் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுவது இல்லைன்னா ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம நாணயங்களை வைத்து அர்ச்சனை செய்வது, பூக்களை வைத்து அர்ச்சனை செய்வது, குங்குமத்தை வைத்து அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். பொதுவாகவே இந்த மாதிரியான மங்கள பொருட்களை வைத்து நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே மங்களங்கள் பெருகுவதற்குண்டான அருளானது பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால மறக்காம இதையும் நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ இது வரைக்குமே வரலட்சுமி விரத நாளன்னைக்கு கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இந்த வரலட்சுமி விரதத்தை முதல் தடவை கடைபிடிக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உண்டான குறிப்புகளையும் சொல்லியிருக்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. முதல் விஷயம், நம்ம வீடுகளில் அம்பிகையை அலங்காரம் செய்வது, அம்பிகைக்குண்டான விஷயங்கள் எல்லாமே செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக இன்றைய நாள் செய்வோம். இதை தவிர்த்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைப்பது, இல்லைன்னா நீங்கள் வீடுகளில் பிள்ளையாருடைய விக்கிரகம் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விக்கிரகத்தை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்ததாக இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது சுமங்கலி பெண்களை வர சொல்லி பூஜைகள் எல்லாமே செய்வோம். அப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் மூத்த சுமங்கலிகளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களிடம் ஆசி பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கப்புறமா, அதாவது பூஜையினுடைய நிறைவில் கண்டிப்பாக நம்ம ஆரத்தி கரைத்து ஆரத்தி எடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. பொதுவாக இந்த முதல் தடவை பூஜை செய்யும் பொழுது ஒரு சில தவறுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் எந்த இடத்துல தவறு ஏற்படுமோ அந்த தவறுகளை மட்டும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இதை தவிர்த்து வேறு ஏதாவது உங்களுக்கு ஞாபகத்தில் வருது அப்படின்னு சொன்னால் அனைவருமே அறியக்கூடிய விதத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான வழிமுறைகளை சரியாக கடைபிடிப்பாங்க. அதனால் தயங்காமல் செய்யுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா குடும்பம் செழித்து தலை தோங்குவதற்காக இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த வரலட்சுமி விரத நாளன்னைக்கு இந்த மாதிரியான குறிப்புகள் எல்லாத்தையுமே தவறாமல் பின்பற்றி வரலட்சுமி அன்னையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.